கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்றாக உயர்வு. வேலுசாமிபுரத்தை சேர்ந்த சுகுணா சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. கரூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் தீவிர சிகிச்சை பிரிவில் பதினோரு பேருக்கு தொடர் சிகிச்சை நடந்து வருகிறது. கரூர் சம்பவம் குறித்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்த பின் பிரேமலதா விஜயகாந்த் அளித்த பேட்டியில், தாமதமாக விஜய் வந்தது, குறுகலான இடம் ஒதுக்கப்பட்டது, கூட்டம் நடந்தபோது ஆம்புலன்ஸ் வந்தவுடன் மக்களிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதும், ஒருவர் மீது ஒருவர் மிதித்து சென்றதால் இந்த மரணங்கள் நடந்திருக்கின்றன என்றும் அந்த பகுதி முழுவதும் மரண ஓலம் கேட்பதாக தெரிவித்துள்ளார்.
இப்ப கரூருக்கு போயிட்டு எல்லாரையும் சந்திச்சுட்டு வந்தேன். பாதிக்கப்பட்ட அத்தனை குடும்பங்களையும் நேரா சந்திச்சேன். அதே மாதிரி மார்ச்சுரிக்கு போய் அந்த அஞ்சலி செலுத்திட்டு அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லிட்டு அட்மிட் ஆயிருக்கிற எல்லாரையும் பார்த்துட்டு தான் வரேன். அங்க இருக்கிற பேஷண்ட்ஸ் அட்மிட் ஆனவங்க என்ன சொல்றாங்கன்றதுதான் மெயின் நமக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தர் ஊடகத்துல ஒண்ணு ஒண்ணு சொல்லலாம். பட் ஆக்சுவலா அவங்க பாதிக்கப்பட்டவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப காலதாமதமாக வந்தது ஒரு விஷயம், ரொம்ப குறுகலான இடத்துல வந்து பெர்மிஷன் கொடுத்தது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தண்ணி சாப்பாடு இந்த மாதிரி இல்லை. அந்த வண்டி பக்கத்துல வர வர ஸ்டாம்பேட் ஆயிடுச்சு, கூட்டம் நெரிச்சல் அதிகமானதுனால எல்லாம் கீழே விழுந்து எல்லாம் பாதி பேர் மேல ஏறி நடந்ததுலதான் நிறைய பேர் இறந்துருக்காங்க. அதுல சின்ன குழந்தைங்க, இளைஞர்கள், பெண்கள் எல்லாமே அந்த வகையில எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு துயரமான ஒரு சம்பவம். அந்த ஏரியாவே வெறும் மரண ஓலங்கள் தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இன்னும் நான் அதுல இருந்து வெளியவே வரல, அதான் உண்மைங்க. அவ்வளவு பேர் பாதிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு துக்ககரமான நாளா தான் நான் பார்க்கிறேன். எல்லா மீட்டிங்லயும் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வர்றது ஒரு புது பழக்கமா இருக்கு. நிச்சயமா அது வந்து கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். இங்க மீட்டிங் நடக்குதுன்னு தெரியுது, வேற பக்கம் டைவர்ட் பண்ணி ஆம்புலன்ஸ் அனுப்ப முடியாதா? அது கிரௌடுக்குள்ளேயே தான் வேணும்னு வருதா, அது என்னன்றத கவர்மெண்ட் தான் விளக்கம் கொடுக்கணும்.
கரூர் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடத்தில் இரண்டாவது நாளாக ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தீவிர விசாரணை நடத்தி வருகிறார். உயிரிழந்தவர்களின் வீடுகளுக்கு நேரில் சென்று உறவினர்களிடம் விசாரித்து தகவல் சேகரித்து வருகிறார். நேற்று மாலை அருணா ஜெகதீசன் ஆணையம் சார்பில் ஐந்து பேர் கொண்ட குழுவினர் நெரிசல் ஏற்பட்டு பலர் உயிரிழந்த கரூர் வேலுசாமிபுரத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். இந்நிலையில் இரண்டாவது நாளாக இன்று அவர் சம்பவம் நடந்த இடம், மருத்துவமனை, உயிரிழந்தவர்களின் வீடுகளுக்கு சென்றும் விசாரித்து வருகிறார்.
விஜய் வந்து பேசும்போது கரண்ட்டை வந்து ஆஃப் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன ரீசன்னு கேட்டால் எல்லாரும் டிரான்ஸ்ஃபாரத்தில் ஏற பார்த்தாங்க பப்ளிக்லாம், அதனால ஆஃப் பண்ணுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு சென்னை கீழ்ப்பாக்கத்தில் இருக்கிற மென்டல் கூட அந்த கரண்ட் ஹாஸ்பிட்டலில் ஏற மாட்டாங்க. அது ஒரு பதிவு அம்மாட்ட சொல்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கூட்டம் நெரிச்சலாக இருக்கும்போது இந்த மாதிரி பிளேஸை வந்து அவங்களே கேட்டிருந்தா கூட இவங்க அனுமதிச்சிருக்க கூடாது. ரெண்டு ரெண்டு மாநாட்டில் நிறைவான கூட்டம் வந்திருக்குது. கூட்டம் வந்தப்ப மரங்கள்லாம் இல்லாத இடத்துல, கடைகணிலாம் இல்லாத இடத்துல இவங்க கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எப்போதுமே நடிகர்களை பார்த்தா இளைஞர்கள் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக தான் இருப்பாங்க. இந்த மாதிரி இடம் மரமெல்லாம் இல்லாத இடத்துல கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அவங்க மரத்தில் ஏறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்காது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தடுப்பு சுவர் இருக்குது. இதுக்கு அந்த பக்கம் ரெண்டு மூணு டிச்சு இருக்குதுங்க, பெரிய பெரிய டிச்சு, அதுல எல்லாம் விழுந்திருப்பாங்க, எல்லாத்துக்கும் காயம் ஏற்பட்டிருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி ஒரு ரெண்டு மூணு வார்த்தை அவர் ரொம்ப காட்டமாக பேசியிருக்காருங்க. அதுக்கப்புறம் தான் கரண்ட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. இது போல நிகழ்வு நடந்ததுன்னு பப்ளிக்கோட ஸ்டேட்மெண்ட் இதை மட்டும் நான் பதிவு பண்ணுறேன்.
ரெடி பண்ணி மனுவா ரெடி பண்ணி
சரி, அனுப்பிடுறேன். நன்றி.
எல்லா சார்பிலையும் அதுதான் சொல்றேன்.
சரி
யாருக்கு என்ன அனுப்பணுமோ அனுப்பி விடுங்க.
சரி,
எல்லாருடைய குறைகளும் தான் கேட்கணும். ஏன்னா நம்ம குறைபாடுகளை களைஞ்சு இனிமே இந்த சம்பவம் நடக்கக்கூடாது.
உண்மை. கண்டிப்பா கண்டிப்பாங்க.
இல்ல சொல்லுங்க சொல்லுங்க, என்ன அதான் நான் என்ன சொல்றேம்மா, நீங்க வந்து ஒரு மனுவா எழுதி அனுப்பி விடுங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல அம்மா சொல்லதான் சொல்றாங்க. முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
இப்ப ஒவ்வொருத்தர் நான் வேற இல்ல இல்ல அப்படியே பேசு.
இல்ல நீங்க மட்டும் பேசுங்க.
ஏன்னா ஒவ்வொருத்தரையும் நான் கேட்டுட்டு இருக்கேன்னா.
இல்ல ஒண்ணே ஒண்ணே ஒண்ணு மட்டும் கேளுங்க. பொதுமக்கள் சார்பா. ஏ பேசாதீங்க.
பட்டிமன்ற பேச்சாளர் திண்டுக்கல் லியோனி இலங்கை சென்றுள்ள நிலையில் அவருக்கு இலங்கை இந்துக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். திண்டுக்கல் லியோனி இந்து தர்மத்தையும் பெண்களையும் தொடர்ந்து இழிவுபடுத்தி வருவதாக சர்வதேச இந்து மத குருகுலம் மற்றும் அகில இலங்கை சபரிமலை சாஸ்தா அமைப்பு குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளது. நக்சலைட்டுகளை கைது செய்வதும் சரண்டராவதும் தான் மத்திய அரசின் அணுகுமுறையாக இருக்கிறது. மாறாக ஆயுதங்களின் மூலம் மக்களை கொல்ல நினைத்தால் அதற்கு பாதுகாப்பு படைதான் ஒரே தீர்வு. தோட்டாக்களுக்கு தோட்டாக்கள் மூலம்தான் பதிலளிக்க முடியும் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார்.
जब तक वामपंथी दल बंगाल में सत्ता पर नहीं आए तब तक नक्सलवाद वहां पनपता रहा। जैसे ही उनको वो सत्ता में आने की सुगबुगाहट हुई, नक्सलवाद वहां समाप्त हो गया। ये बहुत सूचक संयोग है जो हमें नक्सलवाद का कारण बताता है।
கடந்த இருபத்தி நான்காம் தேதி நடந்த வன்முறை போராட்டத்தை அடுத்து தொடர்ந்து ஆறாவது நாளாக ஊரடங்கு உத்தரவு லடாக்கின் லே பகுதியில் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாரதிய நாகரிக சுரக்ஷா சன்ஹிதா சட்டத்தின் அறுபத்தி மூணாவது பிரிவின்படி பொதுமக்கள் கூடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
உக்ரைனின் கீவ் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தி வருகிறது. அறுநூறு ட்ரோன்கள் பல ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல் பனிரெண்டு மணி நேரம் வரை நீடித்ததாக சொல்லப்படுகிறது. உக்ரைனின் பதில் தாக்குதலை ரஷ்யாவின் வான்வழி பாதுகாப்பு அமைப்பு தடுத்து நிறுத்தியது. ரஷ்யாவின் இந்த தாக்குதலில் நான்கு பேர் உயிரிழப்பு எனவும் பல குடியிருப்பு பகுதிகள் தரைமட்டமானது எனவும் சொல்லப்படுகிறது. ஆசிய கோப்பை இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா சாம்பியன் பட்டம் பெற்றது. முதலில் பேட் செய்த பாகிஸ்தான் அணி நூற்றி நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நிர்ணயித்தது. இதனைத் தொடர்ந்து களமிறங்கிய இந்திய அணி பாகிஸ்தான் அணியை ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. இதற்கிடையே நேற்று ஆசிய கோப்பையை வெற்றி பெற்ற இந்திய அணி பாகிஸ்தான் அமைச்சர் கையிலிருந்து வெற்றி கோப்பையை வாங்க மறுத்துள்ளது. இந்திய கிரிக்கெட் வாரிய தலைவராக முன்னாள் கிரிக்கெட் வீரர் மிதுன் மன்ஹாஸ் தேர்வு. பதினோராவது ஆசிய நீச்சல் சாம்பியன்ஷிப் போட்டி அகமதாபாத்தில் நேற்று தொடங்கியது. இதில் ஆண்கள் இருநூறு மீட்டர் ஃப்ரீ ஸ்டைல் பந்தயத்தில் இந்திய வீரர் ஸ்ரீஹரி நடராஜ் ஒரு நிமிடம் நாற்பத்தி எட்டு புள்ளி நாலு ஏழு வினாடிகளில் இலக்கை கடந்து வெள்ளிப் பதக்கத்தை தட்டிச் சென்றார். ஆசிய சாம்பியன்ஷிப்பில் கடந்த பதினாறு ஆண்டுகளில் இந்தியா வென்ற முதல் பதக்கம் இதுவாகும். குலசை முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழா ஆறாம் நாளான நேற்று இரவு அன்னை முத்தாரம்மன் சிம்ம வாகனத்தில் மகிஷாசுர மர்தினி திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் நவராத்திரி விழாவின் ஏழாம் நாளான இன்று சரஸ்வதி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்த பராசக்தி அம்மன்.